அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா லட்டு உருண்டை செய்ய போறோம். லட்டு உருண்டை வந்து இன்னைக்கு ஒரு கிலோ மாவுல நம்ம லட்டு உருண்டை செய்ய போறோம். அதுக்கு வந்து நான் சங்கரா கடலை மாவு வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சர்க்கரை வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு வாங்கி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் அளவுக்கு ஆயில், ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி, ஐம்பது கிராம் அளவுக்கு திராட்சை, மாசி பவுடர் ஐம்பது கிராம், பச்சை கற்பூரம் சிறிதளவு. அவ்வளவுதாங்க நமக்கு தேவையான பொருள் லட்டு உருண்டை செய்யறதுக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து லட்டு உருண்டை வந்து செய்யறதுக்கு இந்த மாதிரி வந்து கரண்டி எடுத்து வச்சிருக்கோம். உங்ககிட்ட இருந்தா இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ற இந்த கரண்டியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பூந்தி வந்து புளிய ஆரம்பிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து மூணு கரண்டி வந்து லட்டு செய்யறதுக்கு தேவைப்படும். பாத்தீங்கன்னா ஒரு கரண்டி வந்து நமக்கு பூந்தி புளியறதுக்காக ஒண்ணு தேவைப்படும். ஒரு கரண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூந்தி போட்டுட்டு அள்ளுறதுக்காக தேவைப்படும். இன்னொரு கரண்டி வந்து நம்ம ஜீராவில் கிளறி விட்டு அள்ளி போடுறதுக்காக நமக்கு வந்து தேவைப்படும். மொத்தம் வந்து மூணு கரண்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பூந்திக்கு வந்து மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் ஒரு அகல பேசனை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து ஜல்லடையில நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து கட்டி கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜலிக்காம கடல மாவை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கரைக்கிறதுக்கு. அதனால இந்த மாதிரி கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டு நல்லா வந்து கடலை மாவை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து லட்டு வந்து புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற அளவுகளோட நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக லட்டு உங்களுக்கும் சூப்பராக வரும். நீங்கள் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறமே நல்லா வருமோ வராதோ அப்படின்னு பயந்துக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. கண்டிப்பாக சூப்பராக உங்களுக்கும் லட்டு வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கடலை மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும் போதே நல்ல கடலை மாவா, குவாலிட்டியான கடலை மாவா வாங்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து சங்கரா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சங்கரா வந்து இங்கே நல்லா இருக்கும். அது இல்லாமல் நந்தி மாவு நல்லா இருக்கும். இப்போ நந்தி வந்து வரதில்லை மாவு, அதனால நான் சங்கரா வாங்கி எடுத்திருக்கேன். உங்கள் ஊரில் நல்ல குவாலிட்டி மாவா எந்த மாவு கிடைக்குதோ அது வந்து நீங்கள் வாங்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிலோ கடலை மாவும் நல்லா ஜலிச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம கீழே கொட்டிடலாம். கொட்டிட்டு நம்ம வந்து மாவு வந்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். பாட்டியும் எனக்கு வந்து ஹெல்ப்புக்கு வந்திருக்காங்க லட்டு செய்யறதுக்கு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் லட்டு செய்ய போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஆயில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து நம்ம ஆயில் வந்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இன்னொரு அடுப்பில் வந்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். பாகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன். ஒரு கிலோ கடலை மாவுக்கு ரெண்டு கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். வாங்க சேர்த்துடலாம்.
ரெண்டு கிலோ சர்க்கரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். சர்க்கரை வந்து சரியா முங்குற அளவுக்கு தண்ணி வந்து இருக்கணும். பாருங்க, ஒரு சைடு வந்து ஆயில் வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து பாகுக்காக நம்ம வச்சிருக்கோம். அடுத்தது நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி எடுக்க போறோம். அதுக்காக வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து எந்த பதத்துல வந்து கரைச்சி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கும் கொஞ்சம் வந்து லூஸா இருக்க மாதிரி, இட்லி மாவு நம்ம கரைப்போம் பார்த்தீங்களா நல்லா டைட்டா, அதை விட கொஞ்சம் லூஸா இருக்கணும். அந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கணும். சர்க்கரை வந்து நல்லா கரையிற வரைக்கும் வந்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி விடுங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். மாவு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாம நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துல பால் வந்து ஒரு இருபத்தஞ்சு எம்எல் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அழுக்கு பூரா மேல வந்து பிரிஞ்சு வரும். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து கிண்டி விட தேவையில்லை. சர்க்கரையில இருக்க டஸ்ட் எல்லாமே நமக்கு வந்து மேல தனியா பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த அழுக்கை வந்து கிளியரா எடுத்துடலாம். பாருங்க, அழுக்கெல்லாம் பாருங்க நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து இதை ஓரமா அப்படியே எடுத்துடலாம். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இப்ப பாருங்க, நமக்கு வந்து பாகு வந்து கிளியரான பாகா வந்து ரெடி ஆயிருக்கு. இப்ப இந்த பாகு வந்து நமக்கு ஒரு கம்பி பதம் வந்து வரணும். ஏலக்காய் வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நான் சேர்க்கிறேன். ஏலக்காய் வந்து நல்லா நைஸ் ஆகிறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா பவுடராக பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஏலக்காய் வந்து நல்லா பொடிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாகு வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்து வந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்து வரணும். பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி வந்து வந்ததும் நமக்கு வந்து பாகு வந்து ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். இந்த டைம்ல வந்து நம்ம பாகு வந்து டைட் ஆகாம இருக்கிறதுக்காக ஒரு கால் லெமன் வந்து புழிஞ்சு விட போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி பவுடர், பாதாம் பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாதாம் பவுடர் வந்து நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல டேஸ்ட்டுக்காக தான். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு வாசனைக்காக தான். ஒரு சிலர் எசன்ஸு சேர்ப்பாங்க, நான் வந்து எசன்ஸு சேர்க்கல. பச்சை கற்பூரம் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க ஏலக்காய் வந்து சேர்த்துடலாம். இப்போ பாகை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, பாகு வந்து சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம பூந்தி வந்து போட்டு எடுத்துடலாம். மாவு வந்து ரெடியாக கரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாவுக்கு வந்து நம்ம குழிக்கரண்டி ஒன்று தேவைப்படும். இந்த மாதிரி குழிக்கரண்டி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அதிக குவாலிட்டியில செய்கிறீங்க அப்படின்னா சாஸ்பின் அந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு வீட்டில் கொஞ்சமாக செய்கிறதுனால கரண்டி தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்க, ஆயில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பாகு வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு வந்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். கரண்டியும் ரெடியாக வச்சுருக்கோம். ஆயில் பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அப்போதான் வந்து நமக்கு பூந்தி வந்து பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பூந்தி கரண்டி வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த அடியில வந்து நம்ம கைக்கு அடியில வந்து இந்த கரண்டி இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேலன்ஸ்க்காக இந்த மாதிரி வைக்கிறோம். நீங்க வந்து அதிகப்படியான ஸ்வீட்டெல்லாம் நீங்க வந்து போடுறீங்க அப்படின்னா மண்டப ஆர்டருக்கோ அந்த மாதிரி போய் செய்றீங்க அப்படின்னா நமக்கு வந்து கை வலிக்க ஆரம்பிச்சிரும். நம்மளால வந்து ஸ்ட்ராங்கா பிடிக்க முடியாது. அதனால இந்த கையோட அடி சைட்ல வந்து இந்த கரண்டி காம்பு வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிரிப்பா இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து பூந்தி வந்து ஊற்ற ஆரம்பிக்கணும். இப்போ இந்த கரண்டி வந்து இது மேலேயே வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து அப்படியே வடிஞ்சிட்டு இருக்கும். பாருங்க, பூந்தி போட்டு இந்த மாதிரி பாதி சலசலப்பு அடங்கின உடனே நம்ம வந்து பூந்தி வந்து எடுத்துடணும். கிறிஸ்பியாக ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து லட்டு வந்து உருண்டை வராது. இந்த மாதிரி அழுத்தும் போது கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போதே எடுத்தீங்களா மட்டும்தான் உங்களுக்கு வந்து லட்டு உருண்டை வந்து சரியாக வரும். இந்த மாதிரி வந்து பூந்தியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டுட்டு ஊறின உடனே நம்ம வந்து பூந்தி வந்து எடுத்துடலாம். பாருங்க, நம்ம வந்து பூந்தி பொரிச்சிட்டு ஜீரால வந்து சேர்த்துருக்கோம். இப்போ ஜீரால இருக்க பூந்தியை வந்து இந்த மாதிரி எடுத்து ஒரு தாம்பாளத்துல வந்து ட்ரையா தொடச்சிட்டு சேர்த்துடலாம். ஜீரா வந்து சுத்தமாக வடிச்சிருங்க. பூந்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து ஜீரால போட்டு எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு திராட்சை, ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். திராட்சையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, திராட்சை வந்து இந்த மாதிரி உப்பி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ரெடி பண்ணி வச்சிருந்த பூந்தி கூடவே நம்ம வந்து இந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பாகுல கொஞ்சம் சேர்த்துருந்தோம், இப்போ வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ வந்து முந்திரி திராட்சை எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம பூந்தி எடுத்து இந்த மாதிரி அரைச்சி போட போகிறோம். இது வந்து ஒரு ஜார் அளவுக்கு நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம இந்த பூந்தி கூடவே சேர்த்துடலாம். முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த லட்டுவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லட்டு உருண்டை வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி வந்து நம்ம உருண்டை வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அருமையான லட்டு உருண்டை வந்து சூப்பரா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்ல இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு கிலோ கடலை மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பது லட்டு வந்திருக்கு.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாம் சாப்பிட்டு பாருங்க. அதான் முடிஞ்சிருச்சு.
பாய்.